வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எனக்கு இன்னைக்கு ஜூலியோட தான் எனக்கு டேவே ஸ்டார்ட் ஆச்சு. ஜூலிக்கு எப்போவுமே பக்கத்தில் இருந்து அவளை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும். அவளுக்கு அது கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கூடவும் ரொம்ப நல்லா விளையாடுவா. ஜூலி கூட கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு நான் வந்து சமைக்கிறதுக்கு வந்துட்டேங்க. இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் மின்ட் இதெல்லாம் போட்டு புலாவ் ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சாப்பாடு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் சட்னி ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதுக்கு 2 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து புதினா, ஹாஃப் லெமன், அப்புறம் கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. நீங்க ரொம்ப நைஸா அரைக்கணும்னு நெசசிட்டி இல்லை, லைட்டா கொர கொரன்னே அரைச்சிக்கலாம். நீங்க புதினாவோட உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும் அப்படின்னா கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். எங்களுக்கு பர்சனலாக புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால புதினா இலை மட்டும் நான் போட்டு பண்ணியிருக்கேன். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை 2 கிராம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒன்ஸ் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் சுருண்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிருக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டுலாம் போட்டு சட்னி ரெடி பண்ணோம் இல்லைங்க, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா வணக்கி விடலாங்க. புதினா வணங்கின உடனே நான் பாயில் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நான் இங்கே கேரட், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் ஒரு விசில் விட்டு குக்கரில் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதை தான் நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே வெஜிடபிள்ஸ் குக் பண்ணதுனால நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 30 to 60 seconds வச்சு பரட்டி எடுத்தீங்கன்னாவே போதுமான ஒன்று. உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒயிட் ரைஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான vegetable pulao ரெடிங்க. இது மின்ட் ஃப்ளேவரில் செம்ம டேஸ்டாக இருக்குங்க. இது சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீயை வச்சிடலான்னு ஒரு டீயை போட்டுட்டேங்க. எனக்கு மார்னிங் டீ ஆர் காஃபி எனக்கு குடிச்சே ஆகணுங்க. இல்லை அப்படின்னா எனக்கு டே பிரிஸ்காவே போகிற மாதிரி இருக்காது. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் தேவையில்லாமல் திட்டிகிட்டே இருப்பேன். எனக்கு ஸ்டிக்கர்ஸ் கதை தாங்க. டீ குடிக்கலன்னா நான் நானாகவே இருக்க மாட்டேன். அதனால நான் வந்து மார்னிங் எப்போவுமே ஒரு டைம் எடுத்து நான் டீ குடிப்பேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் பிரேக் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேங்க. அப்போ என் ஹஸ்பண்ட் ஒரு பார்வை பார்த்தாரு. இவ டிஃபன் ரெடி பண்ணுவாளா இல்லை ரெடி பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணுறாளா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாருங்க. சரி, நான் குடுக்குடுன்னு ஓடி போய் சாய்க்குட்டிக்கு ஒரு bread omelette ரெடி பண்ணிட்டேங்க. Bread omelette recipe details, pulao details எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. குட்டியை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு நானும் ரெடி ஆகிட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நானும் சாமி கும்பிட்டேங்க. நான் இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லைங்க. அதனால 11 மணிக்கே கபகபன்னு வயிறு பசி எடுத்துருச்சுங்க. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் நான் சாப்பிட்லைங்க. ஸோ 11 o'clock எனக்கு பசி எடுத்துருச்சு. எப்பப்போ வெஜிடபிள்ஸ் வேக வைக்கிறேனோ அந்த தண்ணியை எடுத்து வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சுக்குவேங்க சூப் மாதிரி குடிக்கிறதுக்கு. அதில் பெப்பர் தூள், உப்பு, கார்ன் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்குவேங்க.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூப்புக்குள்ளே போட்டு டிவி பார்த்துட்டே சாப்பிடும்போது ஐயோ அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள்.